ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி பிரிவு பதினைந்து, இறை வாக்கியங்கள் பதினொன்று தொடக்கம் இருபத்தி நான்கு ஏறாமுற. மேலும் இயேசு கூறியது, ஒருவருக்கு இரண்டு புதல்வர்கள் இருந்தார்கள். அவர்களுள் இளையவர் தந்தையை நோக்கி, அப்பா, சொத்தில் எனக்குரிய பங்கை தாரும் என்றார். அவர் சொத்தை அவர்களுக்கு அவருக்கு பகிர்ந்தளித்தார். சில நாட்களுக்குள் இளைய மகன் எல்லாவற்றையும் திரட்டிக்கொண்டு தொலை நாட்டிற்கு நெடும் பயணம் மேற்கொண்டார். அங்கு தாறுமாறாக வாழ்ந்து தம் சொத்தை பாழாக்கினார். அனைத்தையும் அவர் செலவழித்தார். பின்பு அந்த நாடு முழுவதும் கொடிய பஞ்சம் ஏற்பட்டது. அப்பொழுது அவர் வறுமையில் வாடினார். எனவே அந்நாட்டு குடிமக்களுள் ஒருவரிடம் அண்டி பிழைக்க சென்றார். அவர் அவரை பன்றி மேய்க்க தம் வயலுக்கு அனுப்பினார். அவர் பன்றிகள் தின்னும் நெற்களால் தம் வயிற்றை நிரப்ப விரும்பினார். ஆனால் அதை கூட அவருக்கு கொடுப்பார் இல்லை. அவர் அறிவு தெளிந்தவராய், என் தந்தையின் கூலியாட்களுக்கு தேவையான மிகுதியான உணவு இருக்க நான் இங்கு பசியால் சாகிறேனே. நான் புறப்பட்டு என் தந்தையிடம் போய், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் என தகுதியற்றவன். உம்முடைய கூலியாட்களுக்குள் ஒருவனாக என்னை வைத்துக் கொள்ளும் என்பேன் என்று சொல்லிக் கொண்டார். உடனே அவர் புறப்பட்டு தம் தந்தையிடம் வந்தார். தொலையில் வந்து கொண்டிருந்த பொழுதே அவர் தந்தை அவரை கண்டு பரிவு கொண்டு ஓடிப்போய் அவரை கட்டித் தழுவி முத்தமிட்டார். மகனோ அவரிடம், அப்பா, கடவுளுக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் என தகுதியற்றவன் என்றார். தந்தை தம் பணியாளரை நோக்கி, முதல் தரமான ஆடையை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்துங்கள். இவனுடைய கைகளுக்கு மோதிரமும் காலுக்கு மிதியடியும் அணிவியுங்கள். கொழுத்த கன்றை கொண்டு வந்து அடியுங்கள். என் மகிழ்ச்சி நாம் மகிழ்ந்து விருந்து கொண்டாடுவோம். ஏனெனில் என் மகன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று வந்துள்ளான். காணாமல் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். அவர்கள் மகிழ்ந்து விருந்து கொண்டாடத் தொடங்கினார்கள். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சற்று அமர்ந்து கொள்வோம்.
ஏற்கனவே எங்களுக்கு காட்சிப்படுத்தப்பட்டதற்கு அமைய நாங்கள் இன்றைய நாளிலே ஒப்புரவை பற்றி சிந்திப்பதற்காகவும் மன்னித்து இறைவனுடைய மன்னிப்பை பெறுகின்ற உண்மையான கிறிஸ்தவர்களாக இறைவனுடைய உறவிலேயும் அயலவர்களோடு நாங்கள் கொண்டிருக்கின்ற உறவிலேயும் ஒரு புதுப்பித்தலை ஏற்படுத்தி ஆண்டவருக்கும் அயலவர்களுக்கும் உகந்தவர்களாக அன்புறவிலே வாழுகின்ற சமூகமாக திரு அவையாக மாற வேண்டும் என்கின்ற கருப்பொருளிலே நாங்கள் சிந்திப்பதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றோம். முதலாவதாக நாங்கள் எதற்காக மன்னிக்கப்பட வேண்டும்? ஏன் எங்களுடைய வாழ்வில் மன்னிப்பு அவசியமா? எங்களுடைய வாழ்க்கைக்கு மன்னிப்பு அவசியமா? நாங்கள் மன்னிக்கப்பட வேண்டிய மக்களா? நான் உங்களை தான் கேட்கிறேன். ஓ, மன்னிப்பு அவசியமா? மன்னிப்பு எதற்காக அவசியம்? நாங்கள் பாவிகளாக இருக்கிற பொழுது மன்னிப்பு அவசியம். இங்கே இருக்கிற நாங்கள் எல்லாரும் பாவிகள் என்பதை ஏற்றுக்கொள்கின்றோமா? நீங்கள் எல்லாரும் பாவிகளா? நான் உட்பட நாங்கள் எல்லாரும் பாவிகளா? ஓமா. இதை ஏற்றுக்கொள்றதுக்கு பலருக்கு கஷ்டமா இருக்கு. நீங்கள் எல்லாரும் பாவிகளா? நாங்கள் எல்லாரும் பாவிகளா? ஓம், நாங்கள் எல்லாரும் பாவிகள். அப்ப மன்னிப்புக்கு முதல் நாங்கள் பாவத்தை பற்றி சிந்திப்போம் முதல்ல. ரைட்? பாவம் என்றால் என்ன? பாவம் என்றால் என்ன? எங்களுடைய விசுவாசத்திற்கும் எங்களுடைய மனச்சாட்சிக்கும் எங்களுடைய ஒழுக்கவியல் வாழ்விற்கும் எதிராக செய்கின்ற ஒவ்வொரு செயற்பாடுகளும், விசுவாசத்திற்கும் மனச்சாட்சிக்கும் ஒழுக்கவியல் வாழ்விற்கும் எதிராக செய்கின்ற ஒவ்வொரு செயற்பாடுகளும் பாவமாக பார்க்கப்படுகின்றது. ஆண்டவருடையவும் இறை வார்த்தைகளுடைய ஒளியிலேயும் விசுவாசம், மனச்சாட்சி, ஒழுக்கவியல் வாழ்வு இவை மூன்றுக்கும் எதிராக நாங்கள் செய்கின்ற செயற்பாடுகள் பாவமாக பார்க்கப்படுகின்றது. இந்த விவிலியத்தினுடைய ஒளியிலே பார்க்கின்ற வேளையிலே யாக்கோபு நான்காம் அதிகாரம் பதினேழாவது வாக்கியத்திலே படிக்கின்றோம், நன்மை செய்ய தெரிந்திருந்தும் நன்மை செய்யாமல் விடுதல் பாவம். யோபு புத்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் முதலாவது வசனம், உடன்படிக்கையை மீறுவது பாவம். ஒன்று யோவான் முதலாவது அதிகாரம் மூன்றாவது வாக்கியம், திருச்சட்டத்தை மீறுவது பாவம். மேலும் நாங்கள் பார்க்கின்றோம் உரோமையர் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே நாங்கள் பார்க்கின்றோம், உறுதியான மனநிலையோடு செயற்படாத ஒவ்வொரு சந்தர்ப்பமும் நாங்கள் பாவத்திற்கு எங்களை ஒப்புவிக்கின்ற சந்தர்ப்பங்களாக இருக்கின்றது. ஆக இந்த விவிலியம் பல கருத்துக்களை, எவ்வையவை பாவம் என்று பல கருத்துக்களை எங்களுக்கு காண்பிப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆக இறைவனுடைய ஒளியிலே நாங்கள் பாவிகள், இறைவனுக்கு முன்னாலே, தூயவராக இருக்கின்ற இறைவனுக்கு முன்னாலே நாங்கள் பாவிகள் என்கின்ற மனநிலை எங்களிடம் இருக்கின்றதா? பவுல் மிக அழகாக சொல்லுவார், உங்களில் எவரேனும் பாவம் இல்லை என்று சொல்லி சொன்னால் அவன் பொய்யன். பாவம் இல்லாதவர்கள் எவரும் இல்லை.
ஆண்டவர் இயேசுவை மிக அழகாக சொல்லுவார். யோவான் நற்செய்தி எட்டாவது அதிகாரம் ஏழாவது வாக்கியம், உங்களில் பாவம் இல்லாதவன் என்னில் முதலாவது கல்லெறியட்டும். அந்த பாவி பெண் மீது உங்களில் பாவம் இல்லாதவன் முதலாவது கல்லெறியட்டும். யாரும் வந்து எறியல. ஏனென்று சொல்லி சொன்னால் எங்கள் எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் அனைவரும் பாவிகள். ஆனால் இந்த பாவத்தினுடைய உணர்வு, நாங்கள் பாவிகள் என்கின்ற உணர்வு எங்களிடம் இருக்கின்றதா? அன்பானவர்களே, மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர் திருத்தந்தையாக தெரிவு செய்யப்பட்ட பொழுது அவர் தன்னுடைய வாழ்க்கையால் உலகை திரும்பி பார்க்க வைத்தவர். அவர் ஒரு வித்தியாசமான மனிதராக இருந்தார். மிகவும் எளிமையாக ஏழ்மையாக வாழ்ந்து இந்த உலகை தன்பால் ஈர்த்து கொண்டவர். உலகமே அவரை திரும்பி பார்த்தது, யார் இந்த மனுஷன் வித்தியாசமாக இருக்கிறார் என்று சொல்லி. அப்ப இவரை பற்றி எல்லாத்துக்கும் ஒரு அங்கலாய்ப்பு, யார் இந்த மனிதர் அறிய வேண்டும் என்று ஆர்வம். அப்ப ஒரு முறை ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டிலே கேட்கின்றார்கள், நீங்கள் திருத்தந்தையாக தேர்வு செய்யப்பட்ட சில நாட்களிலேயே உலகத்தினுடைய பார்வையை உங்களுடைய பக்கம் இழுத்து கொண்டிருக்கின்றீர்களே, நீங்கள் யார் என்று சொல்லி கேட்பார்கள். அதற்கு திருத்தந்தை மிக அழகாக சொல்லுவார், நான் ஒரு பாவி. இதே திருத்தந்தை திருத்தந்தையாக அபிஷேகம் செய்யப்பட்ட சில நாட்களுக்குள்ளேயே அவர் பெரிய கிழமை, அதாவது புனித வாரத்திற்குள்ளே பங்கு பெற்றுவதற்காக, பெரிய வியாழக்கிழமை வழிபாடுகளில் பங்கு பெற்றுவதற்காக அவர் அண்மையிலே இருக்கின்ற சிறைச்சாலைக்கு செல்கின்றார். அங்கே சிறைச்சாலைகளுக்கு சென்று அங்கே சிறைச்சாலையிலே இருக்கின்ற பாவிகளுடைய, சிறை கைதிகளுடைய கால்களை கழுவுகின்றார். அவர் மதம் பார்க்கவில்லை, வயது வித்தியாசம் பார்க்கவில்லை, பால் வித்தியாசம் பார்க்கவில்லை, மொழி வித்தியாசம் பார்க்கவில்லை. அவர் அங்கே இருக்கிற பாவிகள் மனிதத்தை பார்க்கின்றார். பார்த்து அங்கே இருக்கிற சிறை கைதிகளுடைய பாதங்களை கழுவுகின்றார். பாதங்களை கழுவி அவர் ஆற்றிய மறை உரையிலே மிக அழகாக சொல்லுவார், பாவியாகிய என்னை ஆண்டவர் இயேசு அன்பு செய்கின்றார். அதே போல பாவங்களால் கட்டுப்பட்டிருக்கின்ற சிறை கைதிகளாகிய உங்களையும் ஆண்டவர் இயேசு அன்பு செய்கிறார். உங்களை மட்டுமல்ல, ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய அனைவரையும் பாவிகளாகிய நிலையில் இருந்தாலும் ஆண்டவர் இயேசு எங்கள் ஒவ்வொருவரையும் அன்பு செய்கின்றார் என்கின்ற ஒரு ஆழமான கருத்தை தன்னுடைய மறை உரையிலே திருத்த அந்த திருத்தந்தை அவர்கள் தெளிவுபடுத்துவார். அன்பானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் எதிர்கொள்கின்ற மிக முக்கியமான பிரச்சனை என்று என்னென்று சொல்லி சொன்னால், நாங்கள் செய்கிற பாவத்தினுடைய நிலை எங்களுக்கு தெரிவதில்லை. நாங்கள் செய்வது பாவம் தானா என்கின்ற உணர்வு எங்களுக்கு பல வேளைகளிலே இல்லாமல் இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்று சொல்லி சொன்னால், இவை இவை பாவம் என்று சொல்லி ஒரு வரையறை கோட்பாடுகள் எங்களுக்கிடம் இல்லை.
இவை பாவம், இவை பாவம் இல்லை என்று சொல்லி ஒரு திட்டவட்டமான கட்டமைப்புகள் எங்களிடம் இல்லை. பா-, இவைகள் செய்தால் பாவம் என்று சொல்லி இருக்கே ஒழிய என்னுடைய ஒவ்வொரு செயற்பாடும் இது பாவமா பாவம் இல்லையா என்று சொல்லி திட்ட தெளிவாக இல்லை. ஆனால் உரோமையர் ஆறாவது ஏழாவது அதிகாரங்களிலே நாங்கள் படிக்கின்றோம், புனித பவுல் திருச்சட்டத்துக்கு உகந்த வாழ்வையும் அருள் நிலைக்கு உகந்த வாழ்வையும் அவர் வேறுபடுத்தி காட்டுவார். அவர் வாழ்ந்த காலகட்டம் திருச்சட்டத்தை மையப்படுத்திய காலம். அதே நேரம் ஆண்டவர் அவருக்கு பரிசளித்தது அருள் நிலையின் வாழ்வை ஒட்டிய ஆண்டவருடைய வாழ்வு. திருச்சட்டத்தின் வாழ்வு, அருள் நிலையின் வாழ்வு. திருச்சட்டத்தின் வாழ்வுக்கு ஏற்ப நாங்கள் வாழ முடியாது, வாழ முடியாது. ஏனென்று சொல்லி சொன்னால், திருச்சட்டத்தை நாங்கள் பின்பற்றுகின்ற பொழுது அது எங்களுக்கு ஒரு குற்ற உணர்வை தரும். எப்படி என்று சொல்லி சொன்னால், நாங்கள் திருச்சட்டத்தை மீறுகின்ற பொழுது நான் பாவம் செய்கின்றேன் என்கின்ற மன உணர்வை, குற்ற உணர்வை அது எங்களுக்கு தரும். நான் பாவி பாவி என்கின்ற உணர்வை எனக்கு தரும். அது திருச்சட்டத்தினுடைய செயற்பாடு. பரிசேயர்கள் அதைத்தான் அந்த சமுதாயத்துக்கு ஊட்டி வளர்த்தார்கள். திருச்சட்டத்தை மீறினா பாவம். இங்கே எங்களுடைய ஆலயத்தை சேர்ந்த பலர்களும் இருக்கிறார்கள். சில சில விஷயங்களை செய்த செய்தால் பாவம். அவர்களோடு உறவாடுவதற்கு எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். நாங்கள் அந்த சட்டங்களோடு மட்டும் நிற்கிறார்கள். அப்படி நிக் அப்படி இருந்தா நாங்கள் இறைவனுக்கு ஏற்ற வாழ்வு வாழ முடியாது. ஆனால் அருளின் வாழ்வை பற்றி பவுல் கதைக்கிற பொழுது மிக அழகாக சொல்லுவார். அருளின் வாழ்வை பற்றி அவர் கதைக்கிற பொழுது அவர் சொல்வார் என்னென்று சொல்லி சொன்னால், அருளின் வாழ்வில் நின்று நாங்கள் கட்டளைகளை கடைபிடித்து வாழ்வது இறைவனுக்கு ஏற்ற வாழ்வு. நாங்கள் கட்டளைகளை கட்டளைகளை கடைபிடிக்கத்தான் வேண்டும். ஆனால் கட்டளைகளை கடைபிடிக்க தவறுகின்ற பொழுது, மனித பலவீனத்தால் தவறுகின்ற பொழுது இறைவனுடைய அருள் எங்களை அந்த பாவத்திலே இருந்து, அந்த தீமையிலே இருந்து, நாங்கள் முறித்து கொண்ட உறவிலே இருந்து இறைவனுடைய அருள் எங்களை வாழ்வை நோக்கி அழைத்து செல்வதை அருளின் வாழ்வை பற்றி பவுல் கதைப்பதை எங்களுக்கு தெளிவுபடுத்துவதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆக பாவத்தினுடைய தன்மை வேறுபடலாம், வேறுபடுகிறது. உதாரணமாக எனக்கு களவெடுக்கிறது பாவம் என்று சொல்லி சொன்னா நான் அதை வெறுக்கின்றேன். இப்ப ஒரு ஆள் களவெடுக்கிறத பார்க்கிற பொழுது நான் அந்த நபரை வெறுக்கிறேன். ஆனா நான் மற்றாக்களை பற்றி புரணி பேசிக்கொண்டு திரிவேன். இப்ப களவெடுக்கிறாலும் பாவம் தான் செய்கிறார், நான் மற்றாக்களை புரணி பேசிக்க நான் பாவம் தான் செய்கிறேன். ரெண்டு பேரும் பாவத்தின் நிலைகளில தான் இருக்கின்றோம். ஆனால் நாங்கள் மற்றவர்களை பாவி என்று உடனடியாக தீர்ப்பிட்டு விடுகின்றோம். ஏனென்று சொல்லி சொன்னால், எனக்கு பிடிக்காத செயற்பாடுகளை செய்கிற மற்றவர்களை அவர்களுடைய செயற்பாடுகளின் அடிப்படையிலே நாங்கள் பாவிகள் என்று தீர்ப்பிடுகின்றோம்.
என்னை நான் பார்ப்பதை விட்டுட்டு நான் மற்றவனை என்னோடு ஒப்பிட்டு நான் பார்க்க முயற்சி செய்கின்றேன். அன்பானவர்களே, நாங்களும் பாவிகளாகத்தான் வாழுகின்றோம், மற்றவர்களும் பாவிகளாகத்தான் வாழுகின்றார்கள். எல்லாரும் ஆண்டவருடைய திருமுன்னிலையிலே, தூயவரான இறைவனுடைய திருமுன்னிலையிலே நாங்கள் அனைவரும் பாவிகளாகத்தான் வாழுகின்றோம். ஆனால் இறைவன் எங்களுக்கு பாவ சங்கீர்த்தனம் ஒப்புரவு என்கின்ற அருள் அடையாளத்தின் மூலம், திருவருட்சாதனத்தின் மூலம் எங்களுக்கு மன்னிப்பை தருகின்றார். இறைவன் எங்களுக்கு மன்னிப்பை தருகின்றார். நாங்கள் திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்றிலே மிக அழகாக படிக்கின்றோம். நொறுங்கிய குற்றமுணர்ந்த உள்ளத்தோடு நாங்கள் ஆண்டவரை தேடி வந்து எங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு இறைவனிடம் மன்னிப்பு கேட்கின்ற பொழுது இறைவன் எங்களுடைய பாவங்களை மன்னிக்கின்றார். தம்மை திரும்பவும் தம்முடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ளுகின்றார். தம்முடைய உறவை திரும்பவும் ஆண்டவர் பலப்படுத்துகின்றார் என்பதை நாங்கள் படிக்கின்றோம். ஆனால் கத்தோலிக்கர்களாகிய எங்களுக்கு பல வேளைகளிலே இந்த பாவ சங்கீர்த்தனம் என்கின்ற அருட்சாதனம் பாவம் செய்வதற்கான லைசன்ஸாக மாறிவிடுகின்றது. நாங்கள் என்ன பாவமும் செய்வோம், பாவ சங்கீர்த்தனம் செய்தால் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு ஆண்டவர் இருக்கின்றார் என்கின்ற ஒரு நிலையில ஒரு பாவம் செய்வதற்கான உத்தரவாதமாக இந்த பாவ சங்கீர்த்தன அருவருட்சாதனம் மாறி இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்று சொல்லி சொன்னால், இந்த பாவத்தினுடைய கனாகனத்தை நாங்கள் உணர்ந்து கொள்வதில்லை. ஆண்டவர் தருகின்ற மன்னிப்பினுடைய கனாகனத்தை நாங்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு இந்த சிலுவையிலே எனக்காகவும் உங்களுக்காகவும் இறந்தார். இந்த ஆண்டவர் இயேசு இங்கே தொங்கவிடப்பட்டிருப்பதை பார்க்கிற எனக்கும் உங்களுக்கும் மனம் குத்த வேண்டும், எங்களுடைய உள்ளம் இறுக வேண்டும், பார்க்கிற பொழுது கண்ணீர் வர வேண்டும். வராவிட்டால் உங்களையும் என்னுடையும் ஆன்மீகத்தில் பிழை. நாங்கள் பின்பற்றுகிற ஆன்மீகம் உறுதியற்றது. எங்களுடைய ஆன்மீகத்தை சீர்சமைக்க வேண்டும். இங்கே தொங்குகிற ஆண்டவரை பார்க்கிற பொழுது என்னுடைய மனம் இறுகவில்லை, நான் குற்ற உணர்வோடு இல்லை என்று சொல்லி சொன்னால் என்னுடைய ஆன்மீகம் பிழை. இங்கே தொங்குகிற ஆண்டவர் எனக்கு அவருக்காக தொங்கையில, அவர் எனக்காக தொங்குகிறார். என்னுடைய பாவங்களினால் அவர் தொங்குகின்றார். என்னுடைய பாவங்களுக்காக அவர் மரித்திருக்கின்றார். இதை நான் உணரவில்லை என்று சொல்லி சொன்னால் நான் செய்கிற பாவத்தின் கனாகனமும் எனக்கு தெரியவில்லை, நான் பெறுகின்ற மீட்பினுடைய மன்னிப்பினுடைய கனாகனமும் எங்களுக்கு தெரியவில்லை என்பதுதான் அன்பானவர்களே உண்மையாக இருக்கின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால் நாங்கள் மிக அழகாக படிக்கின்றோம். பாவத்தினுடைய விளைவுகள் பற்றி படிக்கிற பொழுது நாங்கள் மிக அழகாக படிக்கின்றோம். பாவத்தினுடைய விளைவு மரணம், அது எங்களை மரணத்துக்கு தான் இட்டு செல்லும் என்பதை நாங்கள் படிக்கின்றோம். அதனால்தான் பாவத்திலே இருக்கிற நாங்கள் மனமாற வேண்டும். ஆண்டவர் இயேசுவினுடைய வாழ்க்கையில அவர் முதலாவது ஆற்றின மறையுரை என்னத்தை பற்றி ஆற்றினார்? யாராவது சொல்லக்கூடியார்கள்? ஆண்டவர் இயேசு திருமுழுக்கு பெற்ற பிறகு தன்னுடைய பகிரங்க பணிவாழ்வை ஆரம்பித்த பிறகு சாத்தானால் சோதிக்கப்பட்டார். சாத்தானால் சோதிக்கப்பட்ட பிறகு கலிலேயாவிலே பணிவாழ்வை தொடங்குகிற பொழுது மத்தேயு நற்செய்தி நான்காவது அதிகாரம் பதினேழாவது வாக்கியத்தில் நாங்கள் மிக அழகாக படிக்கின்றோம். மனமாறுங்கள், இறையாட்சி உங்களை நெருங்கி வந்துவிட்டது. ஆண்டவர் முதலாவதாக சொன்ன மறையுரை மனமாற்றத்தை பற்றி தான் சொன்னார். நாங்கள் அனைவரும் மனமாற வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆண்டவருக்கு ஏற்ப எங்களுடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டிய மக்களாக இருக்கின்றோம். ஏன்? திருத்தூதர்கள் பணி இரண்டாவது அதிகாரத்திலே நாங்கள் படிக்கின்றோம். தூய ஆவியானவரை பெற்றுக்கொண்ட திருத்தூதர்கள், அதிலேயும் குறிப்பாக பேதுரு தம்முடைய முதலாவது மறையுரையிலே மனமாற்றத்தை பற்றி தான் கதைத்தார். மனமாற்றத்தை பற்றி கதைத்ததனால் அன்றைய நாளிலே இடம்பெற்ற மனமாற்றத்தினுடைய எண்ணிக்கைகளையும் நாங்கள் அந்த அதிகாரத்திலே படிக்கின்றோம். ஆக இறைவன் இயேசுவினுடைய முதலாவது மறையுரை, திருத்தூதர்களுடைய முதலாவது மறையுரை சொல்லித் தருகிற பாடம், மனமாறுங்கள், இறையரசு நெருங்கி வந்துவிட்டது, நீங்கள் மன்னிப்பு பெறுங்கள், ஆண்டவரிடம் உங்களுடைய பாவங்களை எடுத்து சொல்லி மன்னிப்பு பெறுங்கள். மனமாற்றம் என்றால் என்ன? எப்படிப்பட்ட மனமாற்றம் எங்களுக்குள்ளே ஏற்பட வேண்டும்? இதற்கு மிக அழகான ஒரு வரையறை யோவான் நற்செய்தி மூன்றாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்திலே மிக அழகாக சொல்லப்படும். இதை யார் சொல்வது என்று சொல்லி சொன்னால் திருமுழுக்கு யோவான் மிக அழகாக சொல்லுவார். அவரது செல்வா அவரது செல்வாக்கு பெருக வேண்டும். ஆண்டவர் எனக்கு பின்னாலே வருகிற ஆண்டவருடைய செல்வாக்கு பெருக வேண்டும், எனது செல்வாக்கு குறைய வேண்டும், அவர் வளர வேண்டும், நான் குறைய வேண்டும். அன்பானவர்களே, மனமாற்றம் என்பது இறைவன் எனக்குள்ளே வளருவது மனமாற்றம். நான் எனக்குள்ளே மடிந்து என்னுடைய சுகபோகங்கள், என்னுடைய ஆசாபாசங்கள், என்னுடைய விருப்பு வெறுப்புகள் எல்லாம் எனக்குள்ளே மடிந்து இறைவன் எனக்குள் வளர்வது என்னுடைய மனமாற்றம். நான் நான் குறைய வேண்டும், இறைவன் எனக்குள்ளே வளர வேண்டும். மனமாற்றம். நாங்கள் எங்களுக்குள்ளே சிந்தித்து பார்ப்போம், இறைவன் எனக்குள்ளே வளருகிறாரா? இறைவன் வளர்வதற்கான சந்தர்ப்பங்களை நான் கொடுத்து கொண்டிருக்கின்றேனா? அல்லாவிட்டால் நானும் என்னுடைய சுயநல போக்குகளும் என்னுடைய குடும்பங்களும் எனக்கு தேவையான ஆசாபாசங்களும் எனக்குள்ளே வளர்ந்து கொண்டிருக்கின்றதா? எங்களை கேட்டு பார்ப்போம். நாங்கள் மனமாற்றத்தின் மக்களாக இருக்கின்றோமா? சற்று சிந்தித்து பார்ப்போம் அன்பானவர்களே. ஒரு முறை ஒரு கிட்டடியில் கிடைச்ச ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அறிவுறுத்தல் கதை சொல்லுங்கப்பா, நித்திர கொள்றாங்களா? ரைட், சரி. ஒரு முறை ஒரு ஏழை தெருவோரம் வருகின்றார். அவ்வாறு அவர் தெருவோரம் வருகின்ற வேளையிலே அவர் ஏழையாக இருந்தபடியால் பல நாட்கள் அவர் சாப்பிடவில்லை. பசி, மிகுந்த பசியோடு அவர் தெருவோரம் வருகின்றார். இவ்வாறு தெருவோரம் வருகின்ற வேளையிலே அவர் ஒரு மாமரத்தை பார்க்கின்றார். அங்கே அந்த மாமரத்திலே மாங்கனிகள் காய்த்து தொங்குகின்றன. இதை பார்த்து அந்த ஏழைக்கு சந்தோஷம். மூன்று நான்கு நாட்கள் சாப்பிடாமல் பசியிலே வாடிக்கொண்டிருக்கின்ற அந்த ஏழைக்கு சந்தோஷம் அந்த மாங்கனியை பார்த்ததால். ஆனால் அந்த மாமரம் துரதிருஷ்டவசமாக அந்த நாட்டு மன்னனுடைய அரண்மனைக்குள்ளே அமைந்திருக்கின்றது. அந்த மாமரத்தின் கீழே உணவருந்தி விட்டு உல்லாசமாக அந்த நாட்டினுடைய மன்னன் உலா வந்து கொண்டிருக்கின்றான். இதை தெரியாத அந்த ஏழை அந்த மாமரத்தை நோக்கி ஒரு கல்லை வீசுகின்றான். மாங்கனிகளை பெற வேண்டும் என்கின்ற ஆசையிலே ஒரு கல் எடுத்து எறிகிறான். அந்த கல் என்ன செய்யும் என்று சொல்லி சொன்னா, அங்க ரெண்டு அங்க இருந்த மாம்பழங்களை ரெண்டையும் இழுத்தி போட்டு கீழே நடமாடிக்கொண்டிருந்த மன்னனுடைய மண்டையையும் பதம் பார்த்துவிடும். மன்னனுடைய மண்டை உடைஞ்சு ரத்தம் போய்கொண்டிருக்கும். அப்ப இதை பார்த்த காவலர்கள் அங்க வந்து இந்த ஏழையை கைது செய்து அரண் மன்னனுடைய அரச சபையில கொண்டே நிறுத்துகிறார்கள். அங்கே இருக்கிற எல்லாருக்கும் ஒரு கேள்வி, மண்டன் மன்னன்ற மண்டை உடைச்சவருக்கு மன்னன் என்ன தண்டனையை கொடுக்க போறாருன்னு சொல்லி எல்லாற்ற முகத்திலையும் ஒரு கேள்வி. அங்கே இருந்த அமைச்சர்கள் மந்திரிமாற்ற முகத்தில் ஒரு கேள்வி. மன்னன் வருகின்றான். மன்னன் வந்து ஒரு வித்தியாசமான பதிலை சொல்லுகின்றான். இந்த ஏழைக்கு என்னிடம் இருக்கின்ற உயரிய செல்வங்களை கொடுங்கள், நகைகளை கொடுங்கள், வைரங்களை கொடுங்கள், பொற்காசுகளை கொடுங்கள் என்று சொல்லி அந்த ஏழைக்கு பரிசளிக்க சொல்லுகின்றான். இதை கேட்டுக்கொண்டிருந்த அந்த அமைச்சர்கள் மந்திரிமாருக்கு ஒரே குழப்பம். கல்லு மண்டையில விழுந்ததுல மன்னனுக்கு மண்டை குழம்பி போச்சான்னு சொல்லி ஒரு குழப்பம். அப்ப அவர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் என்ன செய்கிறீர்கள் மன்னா? உங்களை காயப்படுத்தியவனை, உங்களுடைய மண்டையை உடைத்தவனுக்கு நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று சொல்லி அவர்கள் கேட்பார்கள். அப்பொழுது அந்த மன்னன் மிக அழகான ஒரு பதில் சொல்வான். மிக அழகான ஒரு பதில். தன்னை காயப்படுத்திய மனிதனுக்கு மாமரம் இரண்டு மாங்கனிகளை கொடுத்தது. தன்னை காயப்படுத்திய மனிதனுக்கு மாமரம் இரண்டு மாம மாங்கனிகளை கொடுத்தது. இந்த மாமரத்தை விட உயர்ந்தவன் நான், புத்தி ஜீவிதான். என்னை காயப்படுத்திய மனிதனுக்கு என்னுடைய உயரிய செல்வங்களை அல்லவா நான் கொடுக்க வேண்டும். அதைத்தான் நான் செய்கிறேன். என்னிடம் இருக்கின்ற உயரிய செல்வங்களை அந்த ஏழைக்கு நான் கொடுக்கிறேன் சொல்லி ஒரு பதிலை சொல்கிறான் மன்னன். கிறிஸ்தவர்களாகிய அதிலேயும் கத்தோலிக்கர்களாகிய நாங்கள் இன்னும் நாங்கள் அந்த பழைய ஏற்பாட்டு காலத்தை தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் இன்னும் புதிய ஏற்பாட்டிற்கு வரையில. இந்த கல்லுக்கு கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், அடிபுடி, மன்னிக்க விருப்பம் இல்லை. நாங்கள் இறுகின மனதோடு பழைய ஏற்பாட்டு மக்களாக இன்று வரை வாழ்ந்து வருகின்றோம். ஆண்டவர் பழைய ஏற்பாட்டு மக்களாக உங்களை வாழ அழைக்கவில்லை. மாறாக ஆண்டவர் மன்னித்து வாழுங்கள், மன்னிப்பதன் மூலம் மன்னிப்பு பெறுங்கள் என்று சொல்லி இரக்கத்தின் ஆண்டவராக எங்களை வாழ அழைக்கின்றார். அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு சிலுவையிலே இருந்து மன்னித்தார். அவர் இந்த உலகத்திற்கு சொல்லித்தந்த மிக அற்புதமான பாடம் மன்னிப்பு. மன்னிப்பு, நாங்கள் ம-, ஒருவரை மன்னிப்பது நாங்கள் மற்றவருக்காக அல்ல, எங்களுடைய ஆன்ம நிம்மதிக்காக, என்னுடைய நிம்மதிக்காகத்தான் நாங்கள் மற்றவரை மன்னிக்க வேண்டும். மன்னிப்பதால் நாங்கள் மற்றவர்களை மன்னித்தாலும் அங்கே இடம்பெறுகின்ற மிக முக்கியமான செயற்பாடு, நான் என்னுடைய ஆன்மாவிற்கு நிம்மதியை தேடிக்கொள்ளுகின்றேன். அன்பானவர்களே, நாங்கள் மன்னிக்கிற மன்னிப்பிற்கு பல வேளைகளிலே மன்னிப்பு பெறுகிற மக்கள் தகுதியற்றவர்கள். ஆண்டவர் இயேசுவினுடைய மக்-, மன்னிப்புக்கு கீழே நின்ற படை வீரர்கள், பரிசேயர்கள், சதுசேயர்கள் தகுதியற்றவர்கள். ஆண்டவர் மன்னித்தார். எதற்காக? எதற்காக அந்த மன்னிப்பை கொடுத்தார்? மன்னிப்பின் கணக்கு முடிந்துவிட வேண்டும் என்பதற்காக, இந்த உலகம் மன்னிப்பை உணர வேண்டும் என்பதற்காக, தான் மன நிறைவோடு தந்தையிடம் செல்ல வேண்டும் என்பதற்காக. நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில் அன்பானவர்களை, நாங்கள் மன்னிக்கிற பொழுது சில வேளைகளிலே தெரியாமல் செய்கிற பிழைகளை தவிர தெரிந்து செய்கிற பிழைகளுக்கு நாங்கள் கொடுக்கிற மன்னிப்புகள் தான் தண்டனையாகவே மாறும் மற்றவர்களுக்கு. தெரிய, தெரிந்து செய்கிற பிழைகளுக்கு நாங்கள் கொடுக்கிற மன்னிப்பு தண்டனையாகவே மாறும். நீங்க மன்னிச்சு பாருங்க. எங்களை வேணுமென்று நோகடிக்கிறவங்களை, எங்களை வேணுமென்று எங்களுக்கு எதிராக குற்றம் செய்பவர்களை, எங்களை வேணுமென்று பழி பேசுபவர்களை, எங்களை வேணுமென்று கீழே போட்டு நடத்தணுமென்று விரும்புகிற மனிதர்களுக்கு நீங்க மன்னிச்சு பாருங்க. அதுவே அவங்களுக்கு சாட்டையடியாக மாறும். அதுவே அவர்களுக்கு நாங்கள் கொடுக்கிற தண்டனையாக மாறும். தெரியாமல் செய்கின்ற குற்றங்களுக்கு கொடுக்கிற மன்னிப்பு உறவை வளர்க்கும். தெரிஞ்சு செய்கிற குற்றங்களுக்கு நாங்கள் கொடுக்கின்ற மன்னிப்பு எங்களுக்குள்ளே மனிதத்தை வளர்க்கும், மற்றவர்கள் மத்தியிலே எங்களுக்கு நல்ல அபிப்பிராயத்தை ஏற்படுத்தும். ஆகவே அன்பானவர்களே, இறைவன் பாவிகளை வெறுக்கிற இறைவன் அல்ல. பாவத்தை தான் இறைவன் வெறுக்கிறார், பாவிகளை அல்ல. நாங்கள் எந்த நிலைப்பட்ட பாவிகளாக இருந்தாலும் அன்பானவர்களே, தாவீதை போல பாவி இங்கே யாரும் இல்லை. தாவீது விபச்சாரம் செய்தான், கொலை செய்தான். அந்த அளவிற்கு கேவலமான பாவிகள் இங்கே இல்லை நாங்கள். ஆனால் தாவீதையே ஆண்டவர் மன்னித்தார். தாவீதை திரும்பவும் ஏற்றுக்கொண்டார். தாவீதையே இறைவன் ஏற்றுக்கொள்ளுகிறார் என்று சொல்லி சொன்னால், இங்கு கத்தோலிக்கர்களாகிய அவருடைய பிள்ளைகளாகிய இறைவனை நாடி தேடுகிற மக்களாகிய இருக்கிற எங்களை இறைவன் இன்னும் எவ்வளவு தூரம் தன்னுடைய மன்னிப்பால் அரவணைப்பார். நாங்கள் மன்னிக்கிற பொழுது இறைவனிடம் மன்னிப்பு பெறுகின்றோம். எவ்வளவு தூரம் நாங்கள் எனக்குடைய என்னுடைய சகோதர சகோதரிகளை நாங்கள் மன்னிக்கின்றோமோ அந்த அளவு தூரம் நாங்கள் இறைவனால் மன்னிக்கப்படுகின்றோம். எவ்வளவு தூரம் எனக்குள்ளே இருக்கிற நான் மடிந்து எனக்குள்ளே இறைவன் வளருகிறாரோ, இறைவன் எனக்குள்ளே வளர்ந்தா நான் மன்-, நான் மன்னிப்பை வாழுவேன். என்னால் மற்றவர்களை இலகுவாக மன்னிக்க முடியும். ஏனென்றால் அந்த இறைவன் மன்னிப்பை வாழ்ந்து காட்டிவிட்டு சென்ற இறைவன். அவர் மன்னிக்கத்தான் சொல்லி தந்தவர். சண்டை பிடிக்க சொல்லித்தரையில, பழிவாங்க சொல்லித்தரையில, எங்களோட இதயத்தில் குரோதத்தோட வன்மத்தோட வாழ சொல்லித்தரையில. இந்த இறைவன் மன்னிப்பை சொல்லி தந்த இறைவன். அந்த இறைவன் எனக்குள்ள வளர்ந்தா நான் குறைந்து இறைவன் எனக்குள்ள வளர்ந்தா நான் எனக்கு எதிராக பாவம் செய்தவர்களை, எனக்கு எதிராக தீமை செய்தவர்களை, என்-, என்னால் இன்று வரை மன்னிக்க முடியாத மனிதர்களை நான் மன்னிப்பேன். எப்ப? இறைவன் எனக்குள்ள வளருகிற பொழுது. ஆகவே இன்றைய நன்னாளில், மேலும் இன்றைய நாள் நற்செய்தியில் நாங்கள் படிக்கின்றோம். நற்செய்தியில் படிக்கின்றோம், இந்த ஊதாரி மகன் இ-, இந்த பல கஷ்டங்களுக்கு பிறகு இந்த பஞ்சத்தை அனுபவித்த பிறகு தந்தையை தேடி வாரான். இந்த தந்தையை தேடி வருகின்ற பொழுது தன்னை தேடி வருகின்ற மகனை தூரத்திலே வருகின்ற பொழுதே இந்த தந்தை கண்டு அவன் மீது பரிவு கொண்டு ஓடிப்போய் அவனை கட்டி தழுவுகின்றார், அவனை ஏற்றுக்கொள்ளுகின்றார். ஆக இந்த உவமையிலே நாங்கள் பார்க்கின்ற விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த மகன் திருப்ப வருவான் என்று சொல்லி தந்தைக்கு தெரியும், அவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். இதே இறைவன் இங்க பார்த்து கொண்டிருக்கிறார், எங்களையும் பார்த்து கொண்டிருக்கின்றார். எனது மகன் மகள் என்னை தேடி திரும்பவும் வருவாள். வாழ்வின் நிலைகளை உணர்ந்து, தன்னுடைய நிலைகளை உணர்ந்து, உலகின் போக்குகளை உணர்ந்து என்னை தேடி திரும்ப வருவார் என்று சொல்லி இந்த இறைவன் பார்த்து கொண்டிருக்கின்றார். நாங்கள் திரும்பி வராத ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் இந்த தந்தையை நாங்கள் ஏமாற்றுகிறோம். ஆண்ட அன்பானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையில இறைவன் முன்னுக்கு இருக்க வேண்டும், பின்னுக்கல்ல. சூரியன் முன்னுக்கு இருந்தா தான் எங்களுக்கு ஒளி இருக்கும். பின்னுக்கு இருந்தா நாங்கள் எங்களுக்கு முன்னால் இருக்கிற நிழலை, இருளைத்தான் பின்பற்றுவோம். சூரியன் முன்னுக்கு இருந்தா எங்களுக்கு நிழல் பின்னுக்குத்தான் இருக்கும். இறைவன் முன்னுக்கு இருந்தா இறைவனுடைய நற்செய்தியின் விழுமியங்களை நாங்கள் பின்பற்றுவோம். இறைவனுக்கு ஏற்றவர்களாக வாழ்வோம். இறைவனை முன்னுக்கு வைப்போம், பின்னுக்கு அல்ல. ஆண்டவர் இயேசு எங்களுடைய வாழ்வின் முதன்மையானவராக இருக்க வேண்டும், இரண்டாம் பட்டவராக அல்ல. உலகினுடைய காரியங்களுக்கு அடுத்ததாக இல்லை, ஆண்டவர் ஆண்டவர் தான் முன்னுக்கு இருக்க வேண்டும். எவ்வாறு நாங்கள் எங்களுடைய நிழல்களை பின்பற்றாமல் ஆண்டவரை பின்பற்ற அழைக்கப்படுகின்றோமோ அதே போல எங்களுடைய வாழ்விலும் பாவத்தினுடைய காரியங்களை விடுத்து இறைவனை தேடுகிறவர்களாக, என்னதான் பாவத்தினுடைய சேற்றுக்குள்ளே நாங்கள் வாழ்ந்தாலும் இறைவனை நாங்கள் நாடி தேடுகிற பொழுது அவர் எங்களுக்கு மன்னிப்பு தருவதற்காக, நாங்கள் தூரத்திலே வருகிற பொழுது எங்களை கண்டு எங்கள் மீது பரிவு கொண்டு எங்களை தேடி ஓடி வந்து கட்டி அணைப்பதற்கு தயாராக இருக்கின்ற தந்தையாக இருக்கின்றார் இந்த இரக்கத்தின் மன்னிப்பின் ஆண்டவர். ஆகவே இந்த மன்னிப்பின் ஆண்டவரிடம் தேடி வருவோம். நாங்கள் மன்னிப்பதன் மூலம் எங்களுடைய வாழ்க்கையிலே மன்னிப்பு பெறுவோம். மன்னிப்பதனால் மனிதம் வளரும். அதே போல எங்களுடைய பங்கு சமூகத்திலே இருக்கிற உறவுகளும் வளரும். ஆகவே மன்னிப்பை வாழுவோம். பழைய ஏற்பாட்டு மக்களைப் போல அல்லாமல் புதிய ஏற்பாட்டின் மக்களாக அன்பை வாழுகின்ற ஒரு ஒப்புரவின் குடும்பமாக, குழுமமாக வாழ்வதற்கு இந்த பலி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி மன்றாடிக் கொள்வோம். ஆமென்.